Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா மவுண்ட் ரோடுக்கு தான். கார் அசசரிஸ்லாம் அங்கே தான் நிறைய விற்கும், ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். ஒரு 4-5 கடை ஏறி இறங்கி கேட்டதில் இந்த கடை கொஞ்சம் ரேட்டு கம்மியாக சொன்னாங்க. உள்ளே போய் உட்காந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா A to Z எல்லாமே இருந்தது. வாங்கணும் அப்படின்னா எல்லாமே தான் வாங்கணும். ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன இருக்கோ அது மட்டும் வாங்கிட்டு போவோம். இப்போ தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா car bed mattress மாதிரி இருக்கும், கார் மேட்ரஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ ஒரு 3 நாள் 4 நாள் டிராவல் போகிறோம் குழந்தைய வச்சுட்டு அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பாப்பா தூங்குறதுக்கு கொள்றதுக்கு. இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆன்லைன்ல போட்டு வாங்கினோன்னா எப்படியோ வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது இல்லாமல் அதை செக் பண்ணிட்டு ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா திருப்பியும் நம்ம அதை அனுப்பணும், அதெல்லாம் இருக்கும். இது நேரடியாக போய் வாங்குறதால நம்ம பார்த்து பேசி கூட வாங்கிக்கலாம். அதில் 1800 ருபீஸ் இருந்தது, 1500லாம் கூட இருந்தது. பட் அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. ஸோ இது 1900 வந்து எல்லா கடையிலும் சொன்னாங்க. இவங்க மட்டும் 1700 சொன்னாங்க. ஒரு 100 ருபீஸ் கம்மி பண்ணி 1600 கொடுத்துட்டோம். ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல இருந்தது. அதாவது ஒயிட் கலர் இருந்துச்சு, அப்புறம் பிளாக் கலர் இருந்துச்சு. நம்ம பிளாக்கே வாங்கிக்கலாம், பாப்பா ரொம்ப அழுக்கு பண்ணுவா அப்படின்னு சொல்லி பிளாக்கே ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு. எல்லாமே எடுத்து பார்ப்போம். அதுல இந்த ஹேர் ஃபில் பண்ற அந்த பம்பு, அந்த 2 பில்லோ கவர் கிடைச்சது. அந்த பெட்டு வந்து கொஞ்சம் கரெக்டா சப்போர்ட் கொடுத்து நிக்கிறதுக்கு ஒரு பில்லோ மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை நாங்கள் வந்து காரில் ஃபிட் பண்ணி பார்க்கட்டுமா ப்ரோ அப்படின்னு கேட்டது, ஓகே ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. நம்ம அப்பயே ஃபில் பண்ணி பார்த்துட்டோம்னா எங்கேனாச்சும் ஒரு கேப் எப்படி இருந்தால் அப்படியே மாற்றிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானு. அதனால நாங்கள் அவங்களே வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து அவங்க எனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா, ரொம்ப டைட்டாக ஹேர் ஃபில் பண்ணிடாதீங்க, அது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஓட்டை அந்த மாதிரி வர மாதிரி ஆகிடும். கீழே ஏதாவது பொருள் இருக்கா பார்த்துட்டு பெட்டு வைங்க, இல்லைன்னா அது சின்ன பொருளாக இருந்தால் குத்துனாலும் காரு சீக்கிரமாக காற்று போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபில் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணி பார்த்தேன். மொத்தமாகவே பெட்டு போட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயே காட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாயிடுச்சு. ஆனால் இது என்னன்னே தெரியல, ஆனால் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தான் இருந்தா. அந்த சவுண்டு வந்து ஆஷாக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதான் காதை மூடிட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்தா. நம்ம மொத்தமாக இப்போ ஃபில் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து இந்த சப்போர்ட்டுக்காக கொடுக்குற பில்லோ வந்து ரெடி பண்ணிட்டேன். அது அழகா அந்த கேப்ல செட் ஆயிடுச்சு. சீட்டுக்கும் அந்த இதுக்கும் கரெக்டா இருந்தது. கொஞ்சம் வந்து சைஸ் பத்தலைனா கூட கொஞ்சம் கேப் இருந்தா கூட நம்ம அந்த டிரைவர் சீட்டும் கோ டிரைவர் சீட்டும் கொஞ்சம் பின்னாடி தள்ளிட்டோம்னா அது கரெக்ட் ஆயிடும். ஸோ இந்த மேட்ரஸை வந்து ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணி பார்க்கலான்னு பண்ணும்போது சுருக்கமாக இருந்தது. கொஞ்சம் கரெக்டாக ஃப்ரீயாக கொஞ்சம் வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா அது அழகாக பஃப்னு வெளியே வர்றது நல்லா தெரிஞ்சுது. பிளாக் அப்படிங்கிறத அழுக்காவாது, நம்மளோட காருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் வாங்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பொதுவாக நம்ம கார் வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னாலே கொஞ்சம் நேரம் சாஞ்சு படுத்தா மாதிரி இருக்கணும் அப்படின்னு பண்ணுவோம். கார் டிரைவருக்கும் சரி கோ சீட் இருக்கும், அந்த மாதிரி இது இருக்கும். ஆனால் நமக்கு இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பெட்டு போட்டு பாப்பா படுக்க வச்சு கூட்டு போகலாம். இது ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ ஒரு லாங் ட்ரிப் வந்து கொஞ்சம் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கோம் போகலாம் அப்படின்னு சொல்லி, அதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்ஷாவை இதை போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் படுமா அப்படின்னு சொன்னோம். அது பாருங்க, கார் டிரைவர் சீட்டும் கோ டிரைவர் சீட்டும் கொஞ்சம் இப்படி சாய்ச்சோம்னா நம்மளுக்கு அந்த இடம் கரெக்டாக ஃபிட் ஆகிடும். ஆர்ஷா கொஞ்சம் தூரம் படுத்து பாரு அப்படின்னோம், நல்லா இருந்தது. அவ்வளோ அழகாக ஜாலியாக படுத்துட்டா. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. இதோட இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி, ரேட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். நம்ம இப்போ ஒரு லாங் டிரைவுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு 3-4 டேஸாவது ஆகும். அதுக்கு கண்டிப்பாக இந்த மேட்ரஸ் இல்லாமல் இருக்க முடியாது, ஏன்னா பாப்பா வச்சிருக்கோம். அப்போ நான் யூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். அந்த போகிற விலாகும் எப்படிலாம் எங்கே போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக கவர் பண்ணுறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்க. புது கார் வாங்குறோம், உடனே என்னென்ன புது ஒரு ஆக்சசரிஸ் வாங்கணும், ஒரு தேவையான ஆக்சசரிஸ் என்ன லோ பட்ஜெட்ல அப்படி பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.